கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல் அருகே பாலூரைச் சேர்ந்தவர் மரிய அந்தோணி. கூலி தொழிலாளியான இவர் தன் தந்தைக்கு சொந்தமான நிலத்தில் வீடு கட்டி வசித்து வருகிறார். கிள்ளியூர் தாலுகாவிற்கு உட்பட்ட பாலூர் கிராமத்தில் வசித்து வரும் இவர் வீட்டிற்கு தேவையான வரிகள் எல்லாம் முறையாக அங்குள்ள தாலுகா அலுவலகத்தில் கட்டி வருகிறார். ஆனால் இருபது ஆண்டுகளாக வீட்டுக்கு மின் இணைப்பு கேட்டு அங்குள்ள மின்வாரிய அலுவலகத்தில் மனு அளித்துள்ளார். ஆனால் இதுவரை இவருக்கு மின் இணைப்பு கொடுக்க மின்வாரிய அதிகாரிகள் முன்வரவில்லை. கூலி தொழிலாளி என்பதால் இவரிடம் இருந்து ஏதும் சலுகைகள் பெற முடியாது என்பதாலும் இந்த மின் இணைப்பு கொடுக்க முன்வரவில்லை என்ற சந்தேகம் பல்வேறு தரப்பிலும் எழுந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து மீண்டும் இன்று நாகர்கோவிலில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தன்னுடைய கோரிக்கை மனுவை கொடுத்துள்ளார். உடல் நலம் சரியில்லாமல் இருக்கும் தன்னுடைய மனைவி இந்த கோடை காலத்திலும் கடும் வெயிலிலும் மின் விசிறிகள் பயன்படுத்த மின்சாரம் வழங்காததால் மிகவும் துன்பப்பட்டு வருவதாக வேதனையுடன் தெரிவித்தார்.
பேர் மரியந்தோணி, அப்பா பேர் பொன்முத்து நாடார். நான் வந்து கீரிவாளையில் வந்துட்டு இருபது வருஷமாக வீடு வச்சு இருக்கிறேன். அப்போ கரண்ட்டுக்கு வேறு கிடைக்கல. இப்போ கரண்டெல்லாம் அப்ளை பண்ணி எல்லாம் ரெடி ஆச்சு. அதில் வந்து இன்னொருத்தன் வந்து அவனுக்கு அந்த கரண்ட் இந்த சம்மதம் கிடையாது. அவன் வந்து வந்து இடைஞ்சல் பண்ணிகிட்டே இருக்கேன். இப்போ ஈபிலன்னு சொல்கிறாங்கன்னா அவன் என்கிட்ட ஒதுக்குங்கன்னு, அவனுக்கு இதுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது.
அதனால் நீங்கள்
ஈபிக்கெல்லாம் பணம் கட்டி போஸ்ட் வந்தாச்சு, வீட்டு லைனெல்லாம் இழுத்தாச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சிருக்கு. போஸ்ட் வந்து இது மட்டும் நடணும், மீட்ரு மட்டும் வைக்கணும். அதில் அவங்க வந்து ஆல்பன்ஸ் ஒரு ஆள், அவங்க அண்ணன் தம்பி மூணு பேர், அவங்கெல்லாம் இதில் ஓகே பண்ணியாச்சு.
எதுக்காக வேண்டி அவங்க தடை பண்றாங்க?
இப்போ அவன் வந்து அவன் சொத்து வந்து இன்னொரு இடத்துல கிடக்கு, அதுக்கு எதுவும் சம்மந்தம் கிடையாது. அதில் வந்து குளிக்கிற வச்சுருக்காங்க, அந்த ரெண்டு சென்டில் வேறு குளிக்கிற வச்சுருக்காங்க. இது வந்து மூணு சென்ட் வந்து எங்களுக்கு பொது சொத்து, பதினேழு பதினாறு பேருக்கு. அதில் ஒரு ஆவாசி எங்கள் அப்பா. அதில் சொத்து எங்கள் அப்பா தான் கூடுதல் கிடக்கு. எங்கள் அப்பா வந்து அஞ்சே முக்கால் கிடக்கு. அவங்களுக்கு வந்து நாலு நாலு சென்ட் தான் உண்டு ஒரு ஆளுக்கு. அப்போ எங்கள் அப்பா வந்து ஒரு ஒரு அவங்க தாத்தாக்கு ஒரே ஒரு மகன், இன்னொரு தாத்தாக்கு ரெண்டு பேர், இன்னொரு தாத்தாக்கு நாலு பேர். அப்படி தான் இந்த கிடந்த அந்த பொது சொத்து. அதுதான் இபி அதிகாரிகள் வந்துட்டு தாரோம் தாரோம், அதாவது இப்போ என்ன கடை சொல்கிறாங்க, அவங்ககிட்ட பேசுங்க என்ன பையன்கிட்ட பேசுங்கன்னு.
இபி அதிகாரிகள் என்ன சொல்றாங்க?
இப்போ அவன்கிட்ட பேசும்போது அவன் சொல்லி நான் கரண்ட் தருவேன், தாரோம் தாரோன்னு சொல்லாமல் இதார ஒரு ஒழுங்கு வரையில வர வரையில இது எங்கள் பொது சொத்துல தான் வருது.
அவங்க சொத்து வழியா உங்க லைன் வரணுமா?
அவனுக்கு வந்து சம்மந்தம் கிடையாது. அவன் வந்து பார்த்தா தெரியும்.
எத்தனை வருஷமா கரண்ட் இல்லாம இருக்கு
இருபது இருபது வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
உங்களுக்கு? குழந்தைகள்?
குழந்தைகளெல்லாம் மேரேஜ் ஆகிட்டு இன்னும் வீட்டாளுக்கு உடம்பு முடியாமல் நடக்க முடியாத படுக்க. இப்போ இந்த கரண்ட் கிடச்சுன்னா நம்ம வேலையை கொண்டு வந்துடலான்னு ஆசைப்படுறோம். இப்போ கரண்ட் இல்லாமல் அவங்களுக்கு வீட்டுக்கு வர முடியாமல் பள்ளத்தில் இருக்கிறாங்க.
இப்போ கரண்ட் இல்லாமல் தான் வீட்டில் இருக்கீங்க.
மேலே வந்தாச்சுன்னு நமக்கு எல்லாம் சௌகரியமாக இருக்கும். நமக்கும் அப்புறம் அப்புறம் வேலைக்கு போகலாம். எனக்கு வேலை செய்ய முடியாது இருந்தாலும் சின்ன சின்ன வேலை பார்ப்பேன். அதான் இந்த ஒரு குடும்பம் வராமல் இருக்காவ. அதுதான் இப்போ
பேர் என்ன பேர்?
உங்கள் பேர்?
இங்கே பார்க்க வந்தேன். என் பேர் மரியந்தோணி.